குருநாதர் வந்து யாகத்தில் என்ன சொன்னார்னா, அவருடைய குரு கிட்ட போகும்பொழுது அவருடைய குரு சொன்னாராம், இங்கே வந்து உனக்கு வந்து வெறும் ஒரே ஒரு சாக்கு மட்டும் தருவேன், சின்ன சாக்கு. அந்த கோணி சாக்கை தவிர வேறு எதுவும் நீ வீட்டிலேருந்து எடுத்துன்னு வரக்கூடாது. போர்வை போத்திக்கிறதுக்கு இல்லாட்டி வந்து கீழே தரையில் போடுறதுக்கு ஆசனம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு சாக்கு மட்டும் தருவேன். உனக்கு இஷ்டம் இருந்தால் நீ வந்து என்கிட்ட இருந்து நீ தவம் செய்ய, இல்லாட்டி நீ மாட்டு உன் வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொன்னாராம். ஸோ குருநாதர் தான் சொன்னார், நான் வந்து காட்டில் இருந்தேன் எங்கள் குருநாதரோட ஒரே ஒரு அந்த சின்ன சாக்கு பையிலேயே உட்கார்ந்து நான் தவம் செஞ்சேன். நைட்டு தூங்கும்பொழுது அந்த சாக்கை வந்து காலை மடித்து கையை வந்து காலில் முட்டியோட கட்டிண்டு அந்த சாக்கை வந்து போத்தின்னு தூங்க. -20 டிகிரி -30 டிகிரி இருக்கும் அந்த சமயத்தில். இது 1970களில் ரிஷிகேஷ் மலை மேலே. ஸோ அதனால் குருநாதர் என்ன சொன்னார்னா வந்து தவம் செய்யும் பொழுது சுகத்திற்கு இச்சை படாதே, சுகம் கிடைக்கணும், தவம் செஞ்சால் உனக்கு வந்து எல்லாமே சுகமாக இருக்கணும். இப்போ நீ வந்து கஷ்டப்பட்டு இங்கே வர, இவ்வளோ தூரத்தில் இமாச்சல் பிரதேசத்தில் நான் இருக்கேன், நீ இவ்வளோ தூரத்தில் வர, இங்கே வந்தால் கூட்டமான கூட்டம், தூங்குறதுக்கு கூட சரியான இடம் இல்லை, நிறைய ரொம்ப வெயில் ஜாஸ்தி. ஜூனில் வந்து நார்மலாக ஹிமாச்சலில் வெயில் இருக்கும், ரொம்ப வெயில் ஜாஸ்தி. வெளியில் யாகசாலையில் ஓப்பனில் சில பேர் தூங்குறாங்க, கொசு கடிக்குது. இந்த மாதிரி கஷ்டங்களை வந்து நீ இறைவனுக்காக குருவுக்காக தாங்கும் பொழுது அந்த கஷ்டம் வந்து தவமாக மாறிடும். இதே உன்னுடைய வீட்டில் நீ கஷ்டப்படுற, சாப்பாடு இல்லை வீட்டில், இல்லாட்டி பணம் இல்லை, வேற ஏதோ பிரச்சனைனா அது நார்மல் கஷ்டம், அது தவம் கிடையாது. ஆனால் குருநாதருக்காக இறைவனுக்காக நான் வந்து குருநாதர் சொல்கிறாரு, நான் வந்து இருந்த சுச்சுவேஷனில் வந்து பிக்ஷை காட்டில் போனால் அந்த இடத்துல குருநாதர்கிட்ட ஒரே ஒரு சின்ன ஸ்டவ் மட்டும்தான் இருக்கும். நான் போய் பிச்சை எடுத்துகிட்டு வந்து குருநாதர் சாப்பிட்ட பிறகு நான் ஒரு ரொட்டியோ ரெண்டு ரொட்டியோ சாப்பிடுவேன். அது கூட ஒரு வேளை தான். ஒரு வேளை பால் ஏதோ டீயோ பாலோ ஏதோ போட்டு கொடுப்பாரு, அதை குடிப்பேன். அப்புறம் ஒரே ஒரு தடவை 2 ரொட்டி இல்லை 3 ரொட்டி கிடைக்கும். சில நாள் அதுவும் இருக்காது. இது எல்லாமே தாண்டி நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். அது வந்து அந்த இடத்துல ஸ்வர்க ஆனந்தத்தை அனுபவித்தேன். நான் கஷ்டத்தை சகிச்சுண்டு தவம் செய்ய ஆரம்பித்த பிறகு எனக்கு தவத்தினால அந்த கஷ்டம் கஷ்டமாக தெரியல, ஸ்வர்க்கம் மாதிரி தெரிஞ்சது அப்படின்னு குருநாதர் சொன்னார். அதான் குருநாதர் என்ன சொன்னார்னா, இறைவனுக்காகவும் குருவிற்காகவும் நீ கஷ்டத்தை வந்து சகிச்சுக்கிறேன்னா அந்த கஷ்டம் பேர் தான் தவம். இந்த தவம் இல்லாமல் உனக்கு எப்படி இறைவன் கிடைப்பார்? இந்த மாதிரி நீ தவம் செய்யலைன்னா உனக்கு இறைவன் கிடைக்க மாட்டார் அப்படிங்கிற விஷயத்த. ஸோ அதனால என்ன சொன்னார்னா, நீ குருநாதர்கிட்ட தூரமாக வர, இப்போ இமாச்சலில் நம்ம டிசம்பரில் போனோம்னா -0 டிகிரி இருக்கும், 1 டிகிரி இருக்கும். குளிரில் இருந்தாலும் சரி, வெப்பமாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, குருவை தேடி போகிற அந்த கஷ்டங்களை வந்து நீ சகிச்சுக்கோ வாழ்க்கையில், இறைவனுக்காக குருக்காக சகிச்சுக்கோ, அது தவம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து வேத மந்திரங்கள், வேத மந்திரம் இன்னைக்கு யாகம் நடக்கும்போது சொல்றாரு, வேத மந்திரம் வந்து லௌகீக பாஷை கிடையாது. நிறைய பேர் வேத மந்திரம் சான்ஸ்கிரிட்ல எழுதியிருக்காங்க, இது சான்ஸ்கிரிட் மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சான்ஸ்கிரிட் மந்திரம் கிடையாது, இது அலௌகிக. சான்ஸ்கிரிட்டுங்கிறது மனுஷன் பேசுகிற பாஷை, இது வந்து அலௌகிக ஞானம், இது வந்து தேவ பாஷை, இது இறைவனுடைய ஞானம் இது. ஸோ இது வந்து இறைவன் எப்படி வந்து ஒரு அற்புதமான தத்துவமோ அதே போல் வேதமும் அவன்கிட்டேருந்து வந்ததுனால வேதத்திற்கும் இறைவனோட குவாலிட்டிஸ் இருக்குது, 100% இருக்குது. ஸோ அதனால் உனக்கு இங்கிலீஷ் தெரியறது, இங்கிலீஷ் தெரிஞ்சால் ஒருத்தன் மேதாவி, தமிழ் தெரிஞ்சால் மேதாவி, ஹிந்தி தெரிஞ்சால் மேதாவின்னு கிடையாது. யாருக்கு ஞானம், வேத ஞானம் தெரியுதோ அவனே மேதாவி, அவனே மேதாவி புருஷன். ஸோ அதனால் வந்து லாங்குவேஜ், என்ன லாங்குவேஜ், இப்போ ஒருத்தருக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னா மட்டம் தட்டுறதுக்கு தேவையே இல்லை. இங்கிலீஷ் தெரியாத ஆனால் அவர் வேத ஞானின்னா அவர் தான் உண்மையான ஞானி. ஸோ அதனால் பாஷையோடைய விஷயத்தில் வந்து நம்ம ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது. பாஷை எல்லாமே மேன்மேடு. இறைவன் கிட்ட வந்து ஞானம்னா பாஷைக்கும் ஞானத்திற்கும் சம்பந்தமே இல்லை. இறைவனோட ஞானம் வேதம் மட்டுமே. அந்த வேத ஞானத்தை நம்ம தெரிஞ்சினா தான் நம்ம ஞானியாக மாற முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் வந்து ஒரு விஷயத்துல வந்து இறைவனுடைய ஆசீர்வாதம் பெறுவதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. இறைவனை வந்து நீ வந்து இறைவனோட ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்றால் குருநாதர் இருக்கிற இடத்துக்கு போனாதான் உனக்கு இறைவனோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து உனக்கு குருநாதர் மேல உண்மையான ஸ்ரத்தை இருந்தால், குருநாதர் மேல உண்மையான நம்பிக்கை இருந்தால், அந்த விஸ்வாசம் கிடையாது. குருநாதர் மேல வந்து சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப், அதாவது என் குரு என் குருன்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கை இல்லாம உண்மையான ஸ்ரத்தை பக்தி நம்பிக்கை இருந்தா நீ வந்து உன்னுடைய துக்கு தருதுன்னு சொல்லுவாங்க, உன்னுடைய வேதனையிலும் உனக்கு சுகம் கிடைக்கும் குரு பக்தினால. ஸோ நான் என்னுடைய வாழ்க்கையில வந்து குருநாதர் சொல்றாரு, நான் என்னுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான துக்கங்களை அனுபவிச்சிருக்கேன். பட் ஆனால் நான் என்னுடைய குருநாதருடைய நினைப்பிலே இருந்ததுனால எனக்கு எல்லாமே சுகமாக தெரிஞ்சுது, அது எல்லாமே தவமாக மாறிடுச்சு என்னுடைய வாழ்க்கையில. அப்புறம் ஒரு கீர்த்தன் நேத்தி பாடிந்தார் ஒரு பஜன், அவர் எழுதின பஜன்லாம் அதில் வந்து ஒரு வார்த்தை வரும், துஜாகி தேரி ரச்சனா குச் பி நஹி ஹை. அதாவது யஜுர்வேதத்துடைய டிரான்ஸ்லேஷன், ஜயான்ஷ்ச புருஷஹ இதி. அதாவது இறைவன் சொல்றாரு புருஷ சூக்தத்துல, இந்த உலகம் பார்த்தேன்னா, இந்த உலகத்தை நம்ம வெளில வந்து பார்த்தோன்னா மில்கி வே கேலக்ஸி, அந்த கேலக்ஸி, இந்த கேலக்ஸி பெருசு. ஆனா இறைவன் சொல்றாரு, இந்த உலகத்தை பார்த்துட்டு ஆஹா இந்த உலகம் எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு, இதை படைத்த இறைவனும் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும்னு நினைக்காத, இந்த உலகம் என் முன்னாடி ஒண்ணுமே கிடையாது. ஜெயான்ஷ்ச புருஷஹைதி, அந்த இறைவனை விட இந்த உலகம் வந்து இறைவனை கம்பேர் பண்ணா ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார்.
அப்புறம் வந்து இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் சொன்னார். எந்த சுச்சுவேஷன்ல நீ வந்து இப்போ நாம ஜபம் செய்கிறேன்னா, அந்த நாம ஜபம் செய்யும் பொழுது உன்னுடைய தியானம் வராது. உனக்கு நாமத்தில் வந்து தியானம் ஃபோக்கஸ் போகாது. ஃபோக்கஸ் போகாததுனால நிறைய பேர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நாம ஜபத்தை விட்டுறீங்க. எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் உனக்கு ஃபோக்கஸே வரலைனாலும், நாம ஜபம் பண்ணும்பொழுது அதில் ஆனந்தம் வரலைனாலும் நாம ஜபத்தை விடக்கூடாது. அது விடாமல் நீ பண்ணிட்டே இருந்தேன்னா ஒரு நாள் ஒரு ஸ்டேஜ் வரும், கண்டிப்பாக உனக்கு அதில் ஆனந்தம் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அதனால தான் யோக சூத்திரத்தில் வந்து ரிஷி சொல்கிறாரு, சது தீர்க்க காலே நந்தரா, தீர்க்க காலம் நீ தவம் செய்ய வேண்டும், நாம ஜபம் தீர்க்க காலம் செய்ய வேண்டும். அப்புறம் வந்து இந்த யோக வித்யா தினசரி பிராணாயாமம் செய்வதன் மூலமாக அஷ்டாங்க யோகம் செய்வோம், ஆசனம் பிராணாயாமம் தியானம் செய்யறதுனால திருப்பி திருப்பி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்ங்கிற ஸ்டேஜ் வந்து அருந்து போயிடும். ஸோ அதனால் வந்து நாம ஜபத்தையும் தினசரி இறை உபாசனையும் விட்டுறாத. நீ வந்து ஒரு தினசரி, குருநாதர் சொன்னார், தினசரி வந்து ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுட்டே இரு. தினசரி காலை மாலை காலை மாலை தீய பழக்கங்களை கண்டிப்பாக விட்டுறணும், தீய செயல்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அந்த சங்கல்பம் தினசரி நீ செஞ்சுட்டே வந்து தீய செயல்களை விட்டு விட்டால் ரஜகுணம் தமகுணம் சத்தகுணத்திலேருந்து உருவாகின்ற பிரகிருத்திலேருந்து உருவாகின்ற காமம் குரோதம் மதம் லோபம் இதை வந்து நீ விடணும்னு தினசரி நீ சங்கல்பம் எடு. அப்படி எடுத்தேன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி தவம் செஞ்சேன்னா இது எல்லாமே ஓடிடும். சும்மா சங்கல்பம் எடுத்தா போராது, அந்த சங்கல்பத்தை பூர்த்தி செய்யறதுக்கு வந்து கடுமையாக உழைக்க வேண்டும். அப்புறம் வந்து துக்கத்தின் நிவிருத்தி, இறைவன் வேதத்தை கொடுத்ததுக்கான ஒரே ரீசன் என்னன்னா துக்க நிவிருத்தி. வேத வழி இல்லாமல் துக்கத்தின் நிவிருத்தி, அதாவது துக்க நிவிருத்தினா துக்கத்தின் அழிவு, பேரானந்தத்தின் பிராப்தம் வேத வழி இல்லாம வேற வழியே கிடையாது. வேத வழி மட்டுமே ஒரே வழி. ஆனா பிரச்சனை என்னன்னா இன்னைக்கு ஜீவாத்மா வந்து இன்னைக்கு நீங்க எல்லாருமே வந்து மோகத்துல மாட்டின்னு இருக்கீங்க, ரொம்ப அதிகமான அட்டாச்மெண்ட்ல இருக்கீங்க. பொருள் மேல, இல்லாட்டி ஃபேமிலி மேல, பொசிஷன் மேல, டைட்டில் மேல பயங்கர ஜாஸ்தி மோகம்தான் இருக்கிறதுனால உன்னால தவம் செய்ய முடியல. அந்த மோகம் இருக்கிறதுனால தவம் தினசரி தவம் விட்டு போயிடுறது. ஸோ மோகத்தை முதல்ல அழிக்கணும் அப்படிங்கிற விஷயம் சொன்ன. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லும்போது, என்ன மாதிரி யோகிகள், நான் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டேஜை வந்து குருநாதர் சொல்லும்பொழுது யுஞ்சத்தே மனோத்து யுஞ்சத்தே, மனசையும் புத்தியையும் யுஞ்சத்தேனா சேர்க்கிறது. மனசை புத்தியை எப்பொழுதுமே நான் என்னுடைய குரு மேலே வச்சிருந்தேன். என்னுடைய சிந்தனை எப்பொழுதுமே இறைவன் இல்லாட்டி என் குரு மட்டுமே இருந்தது. அதே மாதிரி உன்னுடைய சிந்தனை இறைவன் அப்புறம் உன்னுடைய ஆச்சாரியர் மேலேயே இருந்தா நீ வந்து இந்த கஷ்டமான இந்த துர்கம் பத்த ரொம்ப கஷ்டமான இந்த பாதையை வந்து ஈஸியாக கடக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த குருநாதர் மேலே நீ வந்து உன்னுடைய சிந்தனை வச்சிருக்க, அந்த குருநாதர் மேலே ஒரு தடவை கூட உனக்கு சந்தேகம் வரக்கூடாது. அப்படி சந்தேகம் வந்துட்டா எந்த பிரயோஜனமும் நடக்காது வாழ்க்கையில். அப்புறம் வந்து குருநாதர் சொல்கிறாரு, ஒரு வேத மந்திரம் சாமவேத மந்திரம் சொல்லி சொன்னார் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது, என்னுடைய இச்சை, எனக்கு சிஷ்யர்கள் வராங்க, நிறைய பேர் வராங்க தூர தூர. இந்த வாட்டி நிறைய பேர் வந்திருந்தாங்க ஜூனில். நேற்றுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள், எவ்வளோ கூட்டம், ரொம்ப ஜாஸ்தி கூட்டம் இந்த வாட்டி. நிறைய புதுசு புதுசாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ குருநாதர் சொன்னார், எனக்கு இச்சை கிடையாது நிறைய பேர் வரணும், என்கிட்ட தீட்சை வாங்கணும். ஆனால் யார் வந்தாலும் நான் தீட்சை கொடுக்குறேன். இன்னி கூட என் ஒய்ஃப் அங்கே இருக்காங்க, இமாச்சலில் இருக்காங்க. ஒய்ஃப் சொன்னாங்க, இன்னி கூட குருநாதர் நிறைய பேருக்கு தீட்சை கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால குருநாதர் சொன்னார், யோக சாமவேதத்தில் என்ன சொல்றாருன்னா, வம்சம் இவ பிரம்மா வம்சம் இவ. வம்சம்னா வந்து தன்னுடைய குலத்தை பெருக்குவது வந்து பிரம்மனின் வேலை. பிரம்மானா ஆச்சாரியர். குலம் பெருக்கிறதுனா வந்து தீட்சை கொடுத்து சிஷ்யர்களை பெருக்கிறது. ஸோ யாராவது என்கிட்ட வந்து தீட்சை கேட்டாங்கன்னா நான் முக்கால்வாசி இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் அதுக்கான வாய்ப்பு சில சமயம் அமையாது. பட் இருந்தாலும் குருநாதர் சொன்னார், நீங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து வரீங்க, என்கிட்ட தீட்சை கேட்குறீங்க, நான் தீட்சை கொடுக்குறேன். ஸோ என்னுடைய டிசைபிள்ஸ் நிறைய பேர் ஆயிட்டாங்க. நான் வந்து இதை பிஸ்னஸாக நான் என்றைக்குமே யோசிச்சது கிடையாது. அதே மாதிரி வந்து நான் யார்கிட்டயும் சொன்னது கிடையாது கி நீ உனக்கு நான் தீட்சை கொடுத்தனால நீ இன்னும் ஒரு 5 பேர்கிட்ட சொல்லு, நீ இன்னொரு 10 பேர்கிட்ட சொல்லு அப்படிங்கிற விஷயம் நான் பண்ணதே கிடையாது. ஏன்னா இது வந்து இந்த தீட்சை வந்து வேதத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய தீட்சை. இது மார்க்கெட்டில் இல்லாத விஷயம். அது மார்க்கெட்டில் இருக்கிறவன் வந்து 10 பேர்கிட்ட சொல்லு, 10 பேரை கூட்டுவான்னு சொல்லுவான், அவன் பிஸ்னஸ் பண்ணுற ஆள். பட் இந்த வழியில் பிஸ்னஸ் பண்ண முடியாது. இந்த வழி வந்து தீட்சை கொடுப்பது வந்து ஸ்ரத்தையின் ஆதாரம். உனக்கு குருநாதர் மேலே ஸ்ரத்தை இருக்குது, நீ 1000 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்க, ஸோ நான் வந்து உனக்கு தீட்சை கொடுக்குறேன். ஸோ அதே மாதிரி தீட்சை கொடுத்து கொடுத்து இன்னைக்கு பாரு நான் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. நேற்றுக்கு சொல்லியிருந்தாரு, எக்கச்சக்க பேர் வந்திருக்கீங்க. ஸோ இது எல்லாமே வந்து இறைவனுடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய அருளால் தான் நீ இங்கே வந்த. இங்கே வந்த பிறகு நான் உனக்கு தீட்சை கொடுத்தேன், பட் நீங்கள் வந்ததுக்கு காரணம் இறைவனுடைய அருள் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அதனால குருநாதர் என்ன சொன்னார்னா, இந்த இடத்துல நீ இந்த கேட்டுக்குள்ள வந்துட்டேன்னா என்னுடைய ஆசிரமத்துக்குள்ள இந்த இடத்துல இறைவன் இருக்கிறார், இறைவனுடைய இடம் இது. இந்த இடத்துல இறைவன் இருக்காங்கிற சந்தேகம் உனக்கு வேண்டாம், இந்த இடத்துல இறைவன் சாட்சாத் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அதனால வந்து எப்பொழுதுமே மூட நம்பிக்கையில போகாத, நம்பிக்கையோட சிரத்தையோட குருநாதரோட இரு, குருநாதர்கிட்ட உன்னுடைய நம்பிக்கை வேணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார்.
எல்லாரும் ஒரு நாளில் கண்டிப்பாக சாக தான் போகிறோம், நானும் ஒரு நாள் போக தான் போகிறேன். குருநாதர் சொன்னார், வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டு, நானும் ஒரு நாள் போயிடுவேன். ஸோ அதனால் வந்து இருக்கிற சமயத்தை வந்து ஆச்சாரிய ஆதீனோ வேதம் அதிஷ்வா, ஆச்சாரியரின் ஆதீனம், ஆதீனம்னா வந்து ஆச்சாரியர் உன் தலைமையில இருக்கார், நீ ஆச்சாரியருக்கு கீழே இருக்க, ஆச்சாரியருக்கு கட்டுப்பட்டு இருக்க, ஆச்சாரியருக்கு அடிபணிஞ்சு இருக்க. அந்த மாதிரி உபனிஷதம் சொல்லும்பொழுது ஆச்சாரிய ஆதீனோ, ஆச்சாரியர் உன்னுடைய பெரியவர், தலைவர் அவர், அவருக்கு கட்டுப்பட்டு அவருக்கு அடங்கி அவருக்கு பயந்து அவருடைய ஞானத்தை வந்து வாழ்க்கையில ஃபாலோ பண்ணு. வேதம் அதிஷ்வ, வேதத்தை ஃபாலோ பண்ணு வாழ்க்கையில. அதே மாதிரி வந்து குருநாதர் சொல்லும்பொழுது ந அபாவோ வித்யதே சதஹ, இந்த புத்தகம் எழுதியிருந்தார் பாருங்க, புது நேற்று காமிச்சேன். அந்த புத்தகத்துல தான் வேதம் மட்டுமே உண்மை அப்படிங்கிற விஷயத்த ப்ரூவ் பண்ற புத்தகம் அது. ஸோ அதான் குருநாதர் சொன்னார்னா நபாவோ வித்யதே சதஹ, ஸ்ரீகிருஷ்ணர் சொல்ற மாதிரி உண்மை வந்து என்னைக்குமே அழியாதது. ஸோ அதனால வந்து எது உண்மைனா இறைவன் மட்டுமே உண்மை. எந்த இறைவன் வேதத்துல இருக்காரோ அந்த இறைவன் மட்டுமே உண்மை. ஸோ குருநாதர் வந்து இன்னொரு விஷயம் சொன்னார்னா, இந்த உலகத்துல வேதத்தை தவிர இருக்கிற எல்லா விஷயமும் பொய், இறைவனை தவிர இருக்கிற எல்லா விஷயமும் பொய். பொய்னா பரிணாமம், சேஞ்ச் ஆகக்கூடியது. உலகம் உருவாச்சு, ஒரு நாள் அழிஞ்சிரும், திருப்பி உருவாகும், திருப்பி அழியும். அந்த உருவாகி அழியிற ஸ்டேஜ் நடுவில் கூட எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இது சேஞ்ச் ஆகிற எல்லா விஷயமும் பொய். சேஞ்ச் ஆகாத ஒரே விஷயம் மெய், இறைவன் மட்டுமே. ஸோ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயம் பொய்ங்கிற விஷயத்த வந்து நீ தினசரி ஞாபகம் வச்சுக்கோ. இது பொய், இது பொய், இது பொய், இது போயிடும், இது போயிடும், இது போயிடும் ஞாபகம் வச்சுக்கோ. அப்படி ஞாபகம் வச்சுட்டாதான் நீ வந்து இறைவனையும் குருநாதரையும் மறக்காமல் இருப்ப, அவங்க மேலே சிரத்தை ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் வந்து கடைசியா என்ன சொன்னார்னா குருநாதர் வந்து தும்பின் நஹி ஜீவோं கா கோய் பி சச்சா மித்ர, அதாவது குருநாதரை தவிர மற்றும் இறைவனை தவிர ஜீவாத்மாவிற்கான உண்மையான நண்பன் யாருமே கிடையாது. ஒரே உண்மையான நண்பன், உங்களுக்கான ஒரே உண்மையான நண்பன் ஒரு ஆச்சாரியர் மற்றும் இறைவன். இறைவன் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய நண்பர். ஆச்சாரியர் 5 ஜென்மத்துக்கு உன்னோட இருப்பார். அந்த 5 ஜென்மத்துக்கு அப்புறமும் நீ வந்து நல்ல தபஸ்வியா இருந்தால் அதுக்கப்புறமும் உன்னை வழிகாட்டுவார் ஆச்சாரியர். ஆனால் குறைஞ்சபட்சம் 5 ஜென்மத்துக்கு உன்னை வந்து ரக்ஷ பண்ணுவார் ஆச்சாரியர். ஸோ அதனால வந்து சச்சா மித்ர வந்து ஆச்சாரியர் மட்டுமே. உண்மையா உன்னுடைய அம்மா அப்பா இந்த ஜென்மம் வரைக்கும் தான். அடுத்த ஜென்மத்தில் வந்து உங்கள் அம்மா அப்பாவுக்கும் ஆச்சாரியர் தான், உனக்கும் ஆச்சாரியர் தான். அப்படி உங்கள் அம்மா அப்பா தீட்சை எடுத்திருந்தா, நீ தீட்சை எடுத்தா உனக்கு உன்னோட சேர்ந்து வரக்கூடியது உன்னுடைய ஆச்சாரியருடைய அருள். ஸோ அதனால உண்மையான மித்ரன், உண்மையான நண்பன் வந்து ஆச்சாரியர் மட்டுமே அப்படிங்கிற விஷயத்த சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னார், நிறைய பஜன் பாடினார். அந்த பஜனுக்கு நடுவில் நிறையா சீக்ரெட் சொன்னார். நான் அந்த பஜனுக்கு நடுவில் சொன்னதெல்லாம் எழுதி வைக்க முடியல, எக்கச்சக்கமான விஷயம் சொன்னார். நிறையா பஜன் பாடினார். பழைய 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 காலத்தில் குருநாதர் சமாதி சமயத்தில் எழுதின பஜன் அவரே எழுதினார். அவர் கவிதை எழுதுவார், அந்த கவிதையை வந்து அவரே டியூன் போட்டு பஜன் பாடினார். எல்லாமே வேதத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் சொன்னார். கடைசியாக திருப்பி திருப்பி ஒரு விஷயம் என்ன சொன்னார்னா, சஞ்சய ஆத்மா வினுஷ்யதி, சந்தேகப்படாத, குருநாதர் மேலே சந்தேகப்படாத அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.